Hello maths teachers, GeoGebra software integrate பண்ணி trigonometric graphs வந்து எப்படி நம்ம விசுவலைஸ் பண்ணலாங்கிறத பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட் என்னுடைய GeoGebra home பேஜில் இருக்கேன். அதில் ஸ்டார்ட் கால்குலேட்டர்னு இருக்கும். ஸோ அதை நான் கிளிக் பண்ணிட்டேன். அதை கிளிக் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் கிராஃபிங் நிறைய கேட்டகரிஸ் இருக்கும். ஸோ நான் இதையே எடுத்துக்கிறேன். இந்த இன்புட் பார்னு இருக்குது. நீங்கள் இதை கிளிக் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கான கீபோர்டு வரும். அதில் ஃபங்க்ஷன் சூஸ் பண்ணிங்கன்னா sin cos tan அப்படின்னு இருக்கும். இப்போ சைனு கொடுத்துட்டு என்ட்ரு கொடுத்தோடனே பாருங்கள், உங்களுக்கு வந்து வேரியபிள் என்னென்னு கேட்கும். ஜஸ்ட் ஒரு எக்ஸ்ன்னு கொடுத்துட்டு கேபிட்டல் லெட்டர்ஸ் கொடுக்கக்கூடாது, ஸ்மால் லெட்டர்ஸில் தான் கொடுக்கணும். என்ட்ரு கொடுங்க. கொடுத்தோடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கான sin x உடைய கிராஃப் வந்து நீங்கள் பார்க்கலாம். அதே நேரத்தில் திரும்ப உள்ளே போயிட்டு cos x அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அதுக்கான கிராஃப் வந்துடும். ஸோ இது எளிமையாக அந்த கிராஃப் பார்க்கலாம். பட் இதில் எக்ஸ் ஆக்சிஸை வந்து நம்பர்ஸ் இல்லாமல் பை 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 டூ அப்படின்னு மாற்றணும் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெரி சிம்பிள். இந்த கிராஃபிக்ஸ் வியூவில் ஏதாவது ஒரு இடத்துல ரைட் கிளிக் பண்ணுங்கள், ஓப்பன் செட்டிங்ஸ் அப்படிங்கிறத சூஸ் பண்ணுங்கள். அதில் பேசிக்ஸ் அடுத்தது எக்ஸ் ஆக்சஸ் தான் சேஞ்சஸ் நடக்கணும். ஸோ எக்ஸ் ஆக்சஸ் கிளிக் பண்ணுங்கள். அதில் டிஸ்டன்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதுக்கு கீழே டவுன் கிளிக் பண்ணிங்கன்னா ஒன் பை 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 டூன்னு இருக்கும். நீங்கள் இதை சூஸ் பண்ணிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி இந்த எக்ஸ் ஆக்சஸ் வந்து சேஞ்ச் ஆயிரும். இப்போ இதை நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி என்ன பண்ணலாம் அப்படின்னா trigonometric functions கிராஃப்ஸை விசுவலைஸ் பண்ணி பார்க்குறதுக்கு GeoGebra software integrate பண்ணி எளிமையாக பார்க்கலாம். அதே போல் tan x அப்படின்னு சொல்லி கொடுத்து என்டர் கொடுத்தீங்கன்னா tan x ஓட கிராஃப் வந்துடும். அதே போல் inverse sin inverse of x அப்படின்னு கொடுத்து கொடுத்தீங்கன்னா அதோடைய கிராஃப் வந்து வந்துடும். இந்த கிஃப் கிராஃபை டிஃப்ரென்ஷியேட் பண்ணி பார்க்குறதுக்கு இந்த இந்த f of x, g of x, h of x, p of எக்ஸ்க்கு முன்னாடி ஒரு டாட்டட் சர்க்கிள் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால் அந்த கிராஃப் எல்லாமே ஹைட் ஆயிரும். திரும்ப கொடுத்தீங்கன்னா ஷோ ஆயிரும். இது வந்து பார்த்திங்கன்னா sin inverse of x உடைய கிராஃபு. அதே போல் cos inverse of x அதோடைய கிராஃப் பார்க்கலாம். And tan inverse of x கிராஃபும் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி ரொம்ப எளிமையான முறையில் GeoGebra software இன்டெகிரேட் பண்ணி நமக்கு தேவையான ஃபங்க்ஷன்ஸோடைய கிராஃப்ஸ் எல்லாத்தையும் பார்க்கலாம். Thank you dear teachers.